நம்ம சேனல் வந்து தொடர்ந்தாப்பெல்லாம் நீங்கள் பார்க்க பார்க்கணுச்சு இதுவரை நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கீழே பில்ஸ்மெண்ட் இருக்கும் அதை க்ளிக் பண்ணுங்க சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வணக்க நண்பர்களே ஒரு சிறுவன் தினமும் வந்து ஒரு மரத்தில் ஏறி உட்கார்ந்து கொண்டு ஆடிப்பாடி விளையாடிட்டு போவான் அவனை பார்த்தாலே அந்த மரத்துக்கு ஆனந்தம் பொங்கும் திடீரென்று ஒரு நாள் அந்த சிறுவன் வரவே இல்லை மரமும் அவனை எதிர்பார்த்து காத்திருந்தது சில நாள் கழித்து அந்த சிறுவன் வந்தான் அந்த மரம் சந்தோஷத்துடன் அவனை பார்த்து ஏன் இவ்வளவு நாளா என்னை பார்க்க வரல உனக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டது அந்த மரம் என் நண்பர்கள் எல்லாரும் அழகழகாய் பொம்மைகள் வைத்திருக்கிறார்கள் ஆனால் என்னிடம் மட்டும் ஒன்றுமே இல்லை என்றான் அவன் கவலைப்படாதே இந்த மரத்தில் உள்ள பழங்களை எடுத்துச் சென்று கடையில் விற்று பொம்மை வாங்கிக் கொள் என்றது அந்த மரம் என்னை பார்க்க அடிக்கடி வந்து கொண்டிரு என்றது அந்த மரம் அவனும் மகிழ்ச்சியுடன் பழங்களை பறித்து சென்றான் மறுபடியும் அவன் வரவே இல்லை அந்த சிறுவன் மரம் அவனுக்காக இயங்கியது பல வருடம் கழித்து ஒரு நாள் வந்தான் அவன் முகத்தில் கவலை தெரிந்தது இப்போது அவன் வளர்ந்திருந்தான் அவனை பார்த்ததும் மரத்துக்கு ஏக சந்தோஷமாக இருந்தது வா வா என்னிடம் வந்து விளையாடு இந்த கிளையில் ஏறி அமர்ந்து பாட்டுப்பாடு பாடு என்றது அந்த மரம் அதற்கு அவன் சொன்னான் இல்லை இப்போது வயதாகிவிட்டது எனக்கு எனக்கு மனைவி குழந்தைகள் உள்ளனர் ஆனால் நாங்கள் வசிக்க சொந்தமாக நல்ல வீடு இல்லை வீடு வாங்க என்னிடம் பணமும் இல்லை மரம் உடனே சொன்னது பரவாயில்லை உனக்கு கொடுக்க என்னிடம் பணம் காசு இல்லை அதற்கு பதில் என்னுடைய கிளைகளை வெட்டி எடுத்துச் செல் அதில் ஒரு வீடு கட்டுக்குள் என்றது அந்த மரம் அவனும் கோடாரியால் கிளைகளை வெட்டத் தொடங்கினான் இப்படியே உரடியாக என்னை பார்க்காமல் இருக்காதே முடிந்தவரை வருடம் ஒரு முறையாவது வந்து பார்த்து செல் என்றது அந்த மரம் வேண்டிய கிளைகளை வெட்டி எடுத்து சென்றான் அவன் அதற்கு பின் பல வருடங்கள் வரவே இல்லை வருவான் வருவான் என்று மரமும் நித்தமும் காத்திருந்தது பல வருடங்கள் கழித்து பார்க்க வந்தான் அவன் மரம் அவனை பார்த்து ஆனந்தம் கூத்தாடியது அவன் எப்போது போல சோகமாக இருந்தான் ஏன் இப்படி இருக்கிறாய் என்று மரம் கேட்டது என் மீன்பிடி படகு விட்டது படகு இல்லாதால் மீன் பிடிக்க முடியவில்லை அதனால் எனக்கு வருமானமே இல்லை நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுறோம் என்றான் அவன் மரம் துடித்து போனது நான் இருக்கிறேன் என்னுடைய அடிமரத்தை வெட்டி எடுத்துக்கொள் அதை வைத்து நீ பெரிய படகு கட்டிக்கொள் என்றது அந்த மரம் அவன் அடிமரத்தை வெட்டும்போது மறக்காதே வருடத்திற்கு ஒரு முறை இல்லாமல் எப்போதாவது என்னை பார்க்கவா அந்த மரம் ஆனாலும் அவன் வரவே இல்லை மரத்துக்கு நம்பிக்கை மெல்ல மெல்ல மறைய ஆரம்பித்தது அப்போதுதான் அவன் வந்தான் தலையெல்லாம் நரைத்து கூன் விழுந்து மிகவும் வயதான தோற்றத்துடன் அவன் அந்த மரத்திடம் வந்தான் அவனை பார்த்ததும் மரத்துக்கு அழுகே வந்துவிட்டது இப்போது உனக்கு கொடுக்க என்னிடம் பழங்கள் இல்லை கிளைகள் இல்லை அடி மரமும் இல்லை உனக்கு கொடுக்க என்னிடம் ஒன்றுமே இல்லை என மரம் வருந்தியது அவன் சொன்னான் நீ பழங்கள் கொடுத்தாலும் அதை கடிக்க எனக்கு பற்கள் இல்லை வீடு கட்டவும் படகு செய்யவும் என்னிடம் சக்தி இல்லை எனக்கு இப்போது ஓய்வு மட்டுமே தேவைப்படுகிறது என்றான் அவன் அப்படியா இதோ தரையில் கிடக்கும் என் வேர்களை படுத்துக்கொள் என்றது அந்த மரம் அவனும் அந்த வேர்களில் தலை வைத்து படுத்து கொண்டான் இந்த சுகத்துக்குத்தான் அந்த மரமும் பல வருடங்கள் இயங்கி தவித்தது இப்போது அந்த ஏக்கம் நிறைவேறியது அந்த மரத்துக்கு அந்த மரமும் ஆனந்த கண்ணீர் விட்டது இது மரத்தின் கதையல்ல நண்பர்களே நம் பெற்றோரின் கதை இந்த சிறுவனைப் போல் நாமும் சிறுவயதில் தாய் தந்தையரோடு விளையாடுகின்றோம் வளர்ந்து பெரியவனானதும் தமக்கென்று குடும்பம் குழந்தை என்று ஒதுங்கிவிடுகின்றோம் அதன்பின் ஏதாவது தேவை அல்லது பிரச்சினை என்றால்தான் அவர்களை தேடிப் போகின்றோம் நம்மிடம் இருப்பவர்களெல்லாம் அவர்கள் கொடுத்தது என்பதை புரிந்து கொள்ளுங்கள் நம்மால் அவர்களுக்கு எதுவும் கொடுக்க முடியாது நம்முடைய பாசம் அன்பு அனுசாரணையான வார்த்தைகளை தவிர அவர்கள் விரும்போது அதைத்தான் நண்பர்களே இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க கீழே பெல்ஸ்மில்ல இருக்கும் அதையும் கிளிக் பண்ணிங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்